நம்ம எல்லாருமே வந்து பண தேவைக்காக தான் ஓடிண்டே இருக்கோம். நம்ம எப்பவுமே வந்து நமக்கு பண தேவை இருந்துட்டே இருக்கு. எல்லாத்துக்குமே வந்து பணங்கிறது தான் மெயினா எடுத்து என்ன இப்ப நம்ம ஏர்ன் பண்றது எதுக்கு? பணத்துக்கு தான். நம்ம உழைக்கிறதுக்கு ஏத்த பணம் வருதா அப்படின்னு கேட்டாக்க நிறைய பேருக்கு வந்து அந்த இடத்துல வரமாட்டேங்கிறது. சில பேர் வியாபாரம் ஆரம்பிச்சு இதுவாகிறது, ஏமாந்து போகிறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து இதுக்கு வந்து நான் நிறைய வந்து பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்ப வந்து நான் ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன்ல வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லி கொடுக்குறேன். இது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எல்லாருமே பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கும் வந்து ஒரு ரெண்டு பொருள் தான் தேவை. அந்த ரெண்டு பொருள் என்னங்கிறதையும் நான் இதுல விவரமா சொல்லியிருக்கேன். அது பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா வந்து உங்களுக்கு மனசுலயும் உடம்புலயும் தெம்பு வரும் இந்த பணம் இருந்ததுனாக்க. அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. நிறைய வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன். லைஃப்ல வந்து நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா தீர்த்துக்க முடியும். எந்த பிரச்சனையை கண்டும் நீங்க பயந்து ஓட வேண்டிய தேவையில்லை. தவறான முடிவு எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு. உடனடியா சில பேருக்கு தீரலைன்னா கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கும் மேற்பட்டு உங்களுக்கு தீரலைன்னா உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். நிறைய பிரச்சனைகளை வந்து அது மூலமா நான் தீர்த்திருக்கேன். அதுவும் கடவுளோட அருள்னால, பிரபஞ்ச சக்தியோடைய இதனால எல்லாருக்குமே பிரச்சனைகள் தீரும். எந்த ஜாதி மதத்தினரும் இதெல்லாம் செய்யலாம். ரொம்ப நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். எப்பவுமே வந்து காலம்பரை எழுந்துக்கும் பொழுது ஆல்பா இதுல இருக்கும் பொழுது, உங்க மைண்ட் இருக்கும் பொழுது மொபைலை பாக்குறதோ இல்ல வந்து வாய் பேசுறது கெட்டது பேசுறதோ வச்சுக்காதீங்க. எழுந்த உடனேயே நல்லா வந்து பல் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு உங்க மைண்ட் செட்டை வந்து உங்களுக்கு என்ன வேணும், காசு பணம் வேணும். எப்ப பாரு வந்து கடன்காரனை பத்தி யோசிக்காதீங்க. காசை வந்து எப்படி பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து பணத்தை ரிசீவ் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் உங்க யோசனை இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம எப்படி பண்ணணும், அதுக்கு வழி காமிக்கும் பிரபஞ்சம் வந்து வழி காமிக்கும். அதுவும் நல்ல வழியை தான் காமிக்கும். சும்மா உக்காந்தாலும் வராது. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி வந்து பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து நம்ம பணத்தை பெற முடியும், அதோட நம்ம எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறது, எப்படி வந்து அதுகிட்ட இருந்து ரிசீவ் பண்ண முடியும். என்னமோ பிரபஞ்சம் பிரபஞ்சம்ன்றாங்க, ரிசீவ் பண்ணு ரிசீவ் பண்ணுன்றாங்க, எப்படி அது எப்படி பண்ண முடியும் அப்படிங்கறத தான் நம்ம வந்து இங்க பார்க்க போறோம். நீங்க என்ன பண்ணுங்க, காலம்பரை எழுந்த உடனே உங்க மைண்டை வந்து நல்லா கிளியரா வச்சுக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க. நல்லா ஆல்பா இதுல ஸ்டேஜ்ல மைண்டை வச்சுக்கோங்க. எதுவுமே போட்டு அதுல டஸ்ட்பின் மாதிரி டம்ப் பண்ணாதீங்க. அப்படியே வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா, கையில வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் டம்ளர் எடுத்துட்டு அதுல வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கோங்க. ஒரு அரை கிளாஸோ முக்கால் கிளாஸோ தண்ணி ஊத்திக்கோங்க.
தண்ணி ஊற்றிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இதுக்கு தேவையானது வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான். பட்டை, அந்த மசாலா பட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதோட பவுடர். அது பவுடர் எப்பவுமே வீட்டில் வச்சுக்கோங்க ஒரு டப்பால. கொஞ்சம் வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. கையில வந்து அந்த டம்ளரை வந்து பிடிச்சிட்டு, பிரபஞ்சமே நான் வந்து எல்லா விதத்துக்கும் தகுதியானவன், எனக்கு வந்து நீங்க அபண்டன்ஸ் ஆஃப் மணி, பிஸ்னஸ் எல்லா கம்ஃபர்ட்டையும் எனக்கு கொடுக்கணும், நான் அதை ரிசீவ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து முழு மனசோட அந்த கையில வந்து அந்த கண்ணாடி டம்ளரை வச்சுட்டு அதுல தண்ணியை வச்சுட்டு நீங்க வந்து ப்ரேயர் பண்ணுங்க. அது நல்ல வாட்டரா இருக்கட்டும், ஓகேங்களா? அது பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த பட்டையோட பவுடர், பட்டையோட பவுடருக்கு வந்து பயங்கரமான சக்தி உண்டு. அது வந்து எல்லா இடத்துக்கும் பண ஈர்ப்பு சக்தி பயங்கரம். அதுக்கு அபண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி கொண்டு வரும். அந்த பட்டையோட பவுடருக்கு இருக்கிற சக்தி வந்து வேற எதுக்குமே கிடையாது. அதுலேருந்து ஒரு சின்ன பிஞ்ச் எடுத்து அந்த தண்ணியில போட்டு திருப்பி இந்த ப்ரேயரை பண்ணுங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்க சுகர் சுகர் வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை கொஞ்சமா ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணும்போது திருப்பி ப்ரேயர் பண்ணுங்க. சுகர் எதுக்குன்னாக்க, உங்களுக்கு வந்து ஒரு அபண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி கொடுக்கும்போது அது வந்து ஸ்மூத்தா நல்லா ஸ்வீட்டா வரணும். அது நம்ம கிட்ட வரும்பொழுது எந்த இதுவுமே வந்து கனாபினான்னு வந்து ஒரு கோணமானாலாம் நம்ம கிட்ட வரக்கூடாது. அது ஸ்வீட்டா ஸ்மூத்தா அது நம்ம கிட்ட வந்து சேரணும். சுகருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு பவர் இருக்கு. ஸோ சுகரை சேர்த்துட்டு நீங்க திருப்பி கை கையில வச்சுட்டு உங்க இன்டென்ஷனை சொல்லுங்க. இது சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களுடைய பக்கத்திலேயே வந்து ஒரு கேண்டில் ஏத்திக்கோங்க. அது வந்து ஒயிட் கேண்டிலா இருக்கலாம், இல்லைனாக்கா கொஞ்சம் இது இந்த இதுவாகவும் இருக்கலாம், தூ சாம்பிராணியா இருக்கலாம், இல்லைனாக்கா ஊதுவத்தியா இருக்கலாம். ஏதாவது ஒன்று வந்து ஏத்திக்கோங்க. ஏன்னா இந்த இது வந்து நெகட்டிவ்ஸை வந்து கிளியர் பண்ணும் நம்மளை சுத்தி இருக்கிறத. இதை வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு இந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை என்ன பண்றீங்கன்னாக்கா, நேரா கொண்டு போய் உங்க வீட்டுல வந்து மண் தரை இருந்ததுன்னா அதுல வந்து ஊத்திடுங்க. இல்ல ஏதாவது செடி கிடி வச்சிருப்பீங்க இல்லையா, நம்ம பிளாட்ஸ்ல இருக்கோம்னா செடி கிடி தான் வச்சிருப்போம். அந்த செடியோட தண்ணி இதுல மண்ணுல வந்து அதை ஊத்திடுங்க. இது ஸ்ட்ரெயிட்டா வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து சேர்ந்துரும். அது இது பிரபஞ்சத்தோட நம்மள வந்து கனெக்டிவிட்டி பண்ணும். இதை வந்து நீங்க டெய்லி பண்றவங்களும் பண்ணலாம், இல்லைனாக்கா வார வாரமும் நீங்க பண்ணலாம். இது செய்ய செய்ய என்ன ஆகும்னாக்க, உங்களை உங்களுடைய மைண்ட் செட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிளியரா இருக்கணும். சும்மா உட்காந்து கேட்கக்கூடாது. கெட்ட வழியில பணம் கேட்கறதுக்கெல்லாம் பிரபஞ்சம் கொடுக்காது. நீங்க பண்றது வந்து கரெக்டான வழியில இருக்கிற எல்லாத்துக்குமே பிரபஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணும், உங்களுக்கு வழியும் காமிக்கும். நீங்க வந்து அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு வேற வழியில போச்சுன்னா அது உங்க இதுவாயிடும், பிரபஞ்ச சக்தி உதவி பண்ணாது. அதனால ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ இல்ல என்ன வேலை பண்றீங்களோ அதுக்கு அவங்களுக்கு தகுதியான எல்லாத்தையுமே நீங்க கேளுங்க, பிரபஞ்சம் கொடுக்கும். இன்னும் நீங்க மேல உயரத்துக்கான வழியையும் காமிக்கும். இதை நீங்க வந்து எப்ப வேணாலும் பண்ணலாம். வார வாரம் வந்து காலம்பரை பண்ணிடுங்க. ஆல்பா இதுல இருக்க ஸ்டேஜ்ல மைண்ட் இருக்கும் பொழுது எப்பவுமே நல்லதை நினைச்சுக்கோங்க, புலம்பாதீங்க, எப்ப நெகட்டிவ்ஸ் பேசாதீங்க.
இதெல்லாம் செய்ய செய்ய தான் இந்த இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்க வந்து இந்த பக்கம் வந்து கெட்ட கெட்டதா நினைச்சிட்டு அந்த பத்து நிமிஷம் மட்டும் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நடக்காது. எல்லாமே வந்து ஒரு கான்பிடன்ஸ் வச்சு ஒரு எல்லாத்து மேலேயும் நம்பிக்கை வச்சு நீங்க பிடிச்சிக்க பிடிச்சிட்டு செய்ய செய்ய உங்களை சுத்தி ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி பிரபஞ்சம் வந்து உங்களை எல்லா இதுவும் கம்ஃபர்ட்டையும் கொடுத்து உங்களை நல்ல லெவல்ல வைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதெல்லாம் டெஸ்டட் மெத்தடு. நீங்க வந்து செஞ்சு பாருங்க, உங்களுடைய இதை வந்து நீங்க அடைவீங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel, Facebook, Instagram page பாருங்க. நீங்க வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடியது தான். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் ஒரு அம்மாவா சகோதரி உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்க எந்த விதமான இதுவும் காசு ஏகப்பட்டது செலவழிச்சு எதையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரீ டிப்ஸை பார்த்து பண்ணி வெளியில வந்துடலாம். இன்னும் வந்து நான் HERBAL PRODUCTS வச்சிருக்கேன், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வச்சிருக்கேன். HERBAL ப்ராடக்ட்ஸ்ல இயற்கை டை, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, அதுக்கப்புறம் உடல் எடை குறையறதுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, முட்டி வலி முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட நானே தயாரிக்கிற PRODUCTS இருக்கு. ஃபோன் வந்து நானே தான் டைரக்டா எடுப்பேன். வாட்ஸ்அப்பையும் என்னுடைய டைரக்ட் நம்பர் தான். அதனால நீங்க வந்து என்கிட்ட வந்து டைரக்டாவே நீங்க பேசலாம். ஃபோன் நான் தான் எடுப்பேங்கனால டைரக்டாவே பேசலாம். உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்க வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜாவும் போடுங்க, எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம். ஓகேங்களா? ஏதாவது HERBAL பொருட்கள் வேணும்னாலும் நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.